வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS ACADEMY. இது ஒரு மிக முக்கியமான ஜட்ஜ்மெண்ட்டுங்க. இதை பற்றி நான் சில மாதங்களாகவே இது தெரியும். பட் இப்போ தான் அதோடைய ஜட்ஜ்மெண்ட் காப்பி வந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா TNUSRB, so அவர்களுக்கு எதிராக போடப்பட்டது. ஸோ இதில் நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, இந்த இப்போ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இந்த எஸ்ஐ எக்ஸாமினேஷன்ஸ் இப்போ வர டிசம்பரில் நடக்கக்கூடிய எஸ்ஐ எக்ஸாமினேஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் அப்புறம் ஜென்ரல் கேண்டிடேட் அப்படின்னு ஓப்பன் கேண்டிடேட்ஸ்னு இருக்கும். தனித்தனி எக்ஸாமினேஷன் வச்சாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே எக்ஸாமினேஷன் தான். அது டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட் இருந்தாலும் சரி, ஓப்பன் ஜென்ரலாக கேண்டிடேட்டாக வெளியே இருந்து இப்போ எஸ்ஐ எக்ஸாம்ஸ் எழுதினாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதை தான் இப்போது TNUSRB follow பண்ண போகிறாங்க. அடுத்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட், இந்த மாதிரி வேக்கன்சி, இப்போது இந்த பேக்லாக் வேக்கன்சிலாம் இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் என்ன சொல்லணும் அப்படின்னா, நமக்கு தெரியும் தமிழ்நாட்டில் வந்து 69% ரிசர்வேஷன். அந்த 69%இல் 31% அப்படிங்கிறது ஓப்பன். ஃபர்ஸ்ட் நீங்கள் எப்போவுமே என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த 31% தான் ஃபஸ்ட்டு ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. So fill up 31% of merit list on the base of the total marks obtained irrespective of the caste, community, religion. அதெல்லாம் பார்க்கக்கூடாது. டாப்பர்ஸ் டாப் 31 அந்த பர்சன்டேஜ் எவ்வளோ வேக்கன்சி இருக்கோ அதுக்குள்ளே தான் ஃபஸ்ட்டு ஃபில்லப் பண்ணுங்கன்றாங்க. அதற்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, பேக்லாக் வேக்கன்சி எந்தெந்த கம்யூனிட்டிக்கு இருக்கோ, எஸ்சிக்கு இருக்கோ, எஸ்டிக்கு இருக்கோ, இல்லை பிசிஎம் யாருக்கு இருக்கோ அதை ஃபில்லப் பண்ணுங்க. ரெண்டாவது தான் பேக்லாக் வேக்கன்சி. பேக்லாக் வேக்கன்சிலாம் ஃபில்லப் பண்ண முன்னாடி அதுக்கப்புறம் அப்ளை த ரிசர்வேஷன், அதாவது இந்த vertical reservation for other communities அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த விஷயத்தை பார்க்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி கூட ஃபாலோ பண்ணுறது கிடையாது. Care must be taken that meritorious reserved candidates are fitted in the general turn, thereby provide opportunity for the reserved candidates in the reserved list. அதாவது இப்போ ஒரு பிசியோ ஒரு எஸ்சியோ எஸ்டியோ யாராவது டாப்பர் வந்தாங்கன்னா அவங்கள ஜென்ரலாக ஃபில்லப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஒரு டாப்பர் மார்க் எடுத்து அவங்கள கொண்டு போய் இதில் வச்சிடக்கூடாது, இந்த வெர்டிக்கல் ரிசர்வேஷன் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி தான் யூபிஎஸ்சியில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து மிக முக்கியமானது இதுதாங்க, PSTM ஒரே ஒரு தடவை தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Not for the second time. இப்போ டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ஏற்கனவே அவங்க வந்து PSTMல செலக்ட் ஆகியிருந்தா இப்போ செலக்ட் ஆக முடியாது. அது மட்டும் இல்லை, பின்னாடி தான் சொல்ல வராங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது இதில். ஸோ இதான் ரொம்ப முக்கியம். அந்த பர்சன் ஸ்டடி தமிழ் மீடியம், இது என்ன சொல்லுது அப்படின்னா, அவர் முன்னாடி பிசியாக ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணலைங்கிறத பிரச்சனைலாம் கிடையாது, சரிங்களா? யாருக்கு இந்த PSTM பொருந்தும்? PSTM act வந்து applies only to unemployed individuals. நீங்கள் ஏதாவது ஒன்றில் போயிட்டீங்க, GROUP-4 போயிட்டீங்க, ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப்ஸை போனீங்கன்னா PSTM கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இதை வந்து கேட்டேன், சார் இது TNUSRBக்கு மட்டுமானு கேட்டதுக்கு இல்லை, இது எல்லாருக்குமே அப்ளை ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நமக்கு இன்னும் டீட்டெயில் நமக்கு தெரியலை. ஸோ இப்போதைக்கு இது TNUSRBக்கு பொருந்தும், TNPSCக்கும் TRBக்கு இது பொருந்துமா? நல்லா புரிஞ்சுக்கங்க. கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு PSTM கிடையாது. நீங்கள் இது வரைக்கும் PSTMே யூஸ் பண்ணாமல் கவர்மெண்ட்டில் வேலைக்கு போயிருந்தாலும் கிடையாது. PSTM யாருக்கு பொருந்தும்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் அன்எம்ப்ளாய்டாக இருந்து நீங்கள் போகிறீங்க அப்படின்னா மட்டும்தான் PSTM பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு தடவை PSTM use பண்ணிட்டீங்கனாலே வராது. அப்போ தான் அதான் நீங்கள் கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்துட்டீங்கன்னா வராது. ஏன்னா சில பேர் வந்து PSTM use பண்ணிட்டு உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் ரிசைன் பண்ணிட்டு திரும்ப வந்துட்டீங்கனாலும் வராது. ஸோ ஒரு தடவை PSTM use பண்ணிட்டீங்கன்னா திரும்ப யூஸ் பண்ண முடியாது. இதுலேயே நிறைய லூப் ஹோல்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் ஒருத்தர் வந்து PSTMே யூஸ் பண்ணவே இல்லை, கவர்மெண்ட் சர்வீஸ் போனார், போயிட்டு ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டாரு, இப்போ அவர் அன்எம்ப்ளாய்டாக ட்ரீட் பண்ணுவீங்களா இல்லை பாஸ்ட் கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக ட்ரீட் பண்ணுவீங்களா அப்படிங்கிற குழப்பமெல்லாம் இருக்குது. அப்படி உங்களுக்கு வரும், சரிங்களா? அதுதான் இங்கே பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். And not to those who are already employed in any service under the state or any other four services specified. Government சர்வீஸ்க்குள்ள நீங்கள் ஏற்கனவே இருந்திருந்தாலே உங்களுக்கு இது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்னா என்ன அப்படின்னா, first appointment of a person to any service under the state in accordance with the rules or regulations or orders in force. Government சர்வீஸுங்கிறது என்னது? கவர்மெண்ட்டில் இருக்கலாம், லெஜிஸ்லேச்சர் ஆஃப் the state அல்லது any local authority or any corporation or company owned or controlled by the government or any other authority in respect of which the state legislature has power to make like laws. So இதுலேருந்து என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, PSTM Tamil medium யார் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் இதுவரைக்கும் எந்த கவர்மெண்ட் சர்வீஸாகவும் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்திருக்கவே கூடாது. ஏற்கனவே வேலை பார்த்துருக்கவும் கூடாது, இல்லை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கவும் கூடாது. அப்படி இருந்தால் நீங்கள் PSTM வரமாட்டீங்க. இப்போ PSTM யாருக்கு தான் அப்படின்னா, நீங்கள் அன்எம்ப்ளாய்டாக இருந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் என்ட்ரி ஆனீங்க அப்படின்னா அப்போ PSTM இருந்ததுன்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா secretary to the government of human resource management டிபார்ட்மெண்ட்டுக்கும் அனுப்பிச்சிருக்கிறாங்க. So இந்த ஜட்ஜ்மெண்ட் எதற்காக போடப்பட்டது அப்படின்னா, Tamil Nadu uniform services recruitment board, Tamil Nadu சீருடை பணியாளர் தேர்வாணையம், அதனால் பாதிக்கப்பட்டவங்க தான் போட்டாங்க. இது மற்ற தேர்வாணையங்களுக்கும் அப்ளை ஆகுமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அப்படி இது எல்லாத்துக்கும் அப்ளை ஆச்சுன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த தமிழ் மீடியம் வேணுங்கிறதுக்காக ஏற்கனவே சர்வீஸில் இருக்கிறவங்க ஒரு தமிழ் மீடியம் டிகிரி படித்து குரூப் கொஞ்சம் higher examination like group 1 group 2 எழுதுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் இது வந்து பாதகமான ஒரு முடிவாக இருக்கும். பார்க்கலாம்.